தாராபுரம் அருகே குண்டடம் யுபிஎஸ்சி தேர்வில் 617வது இடம் பிடித்த விவசாயி மகள். யுபிஎஸ் தேர்வில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தைச் சேர்ந்த விவசாயியின் மகள் இந்திய அளவில் 617வது இடம் பிடித்துள்ளார். மத்திய பணியாளர் தேர்வாணையம் சார்பில் நடத்தப்படும் 2024ஆம் ஆண்டுக்கான குடிமைப் பணிகள் தேர்வு இறுதிநிலை நேர்முக தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. இதில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் குண்டடம் அருகே உள்ள வெறுவேடம்பாளையத்தைச் சேர்ந்த மோகன தீபிகா என்ற மாணவி இந்திய அளவில் 617வது இடம் பிடித்துள்ளார். இது குறித்து மாணவி மோகன தீபிகா கூறிய போது, எனது குடும்ப சூழ்நிலை காரணமாக அரசு தேர்வில் சாதிக்க வேண்டும் என்ற கனவோடு யுபிஎஸ்சி தேர்வு எழுத தயாரானேன். இதற்கு எனது பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் உறுதுணையாக இருந்ததாக கூறினார்.
நான் இப்போ சமீபத்தில் நடந்த சிவில் சர்வீஸ் தேர்வில் 617வது இடம் ஆல் இண்டியா லெவலில் எடுத்திருக்கேன். நான் இதுக்கு வந்து என்னோடய பேரண்ட்ஸ்க்கு வந்து என்னோடய பேரண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். Because இந்த 3-4 இயர்ஸ் வந்து ஆஃப்டர் காலேஜ் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி என்னை படிக்க வச்சாங்க. அண்டு நான் என்னோடய அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சீனியர்ஸ்க்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். Because என்னோடய டோட்டல் ப்ரிப்ரேஷன் அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் எல்லாத்துலேயும் அவங்க கூட இருந்தாங்க. அடுத்தது என்னோடய மென்டர்ஸ் என்னை கரெக்டாக கைட் பண்ணதுக்கு அவங்களுக்கு ரொம்ப thanks. தென் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நான் வந்து பயனாளி. அது எனக்கு ஒரு பெரிய பேக்கப், ஃபினான்ஷியல் பேக்கப் சப்போர்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க டெஸ்ட் சீரிஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மெயின்ஸ் ஃபுல்லாக நான் All India Civil Service Coaching Centre Tamil Nadu கவர்மெண்ட்டோட இதில் படித்தேன். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அண்டு கடைசியாக இது எல்லாத்தையும் கொடுத்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.